ஒரு டூ மினிட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ ஒரு டென் இயர்ஸ் சூது கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம் ஓகே ஒரு ட்வெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும்போது எஸ்டா வந்தேன் ஓகே ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன் அப்போ என்ன ஆசைன்னா ஆர்கெஸ்ட் இங்கே வரணும்னு ஆசை ஸோ ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எல்லா ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்ட்டுமே கொடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் படித்த படிப்பு இந்த வாசல்லே விட மாட்டாங்க நான் மட்டும் இல்லை எங்கே கருணாகர் அவர் இருக்கார் ஸோ அது மட்டும் இல்லை எங்கெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க இந்த இடத்துல நம்ம வந்துருப்போம் பிஎஸ் ஆக்சுவலாக சொன்னால் பிஹாப் ஆஃப் வெரி பிளெஸ்ட் டு பிஹேர் தேங்க்யூ சோ மச் ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன் படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகரன் கேட்கலாம் ஓகே எங்கள் டீம் அதிகமாக படித்தது ஒரு அவுதான் அண்ட் சூது கவன் பற்றி சொல்லணும் ஆல்ரெடி ஹிட் ஆன மூவி எது எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இது ஒரு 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 போர்ஷன் ஒரு இருந்து ஆரம்பிக்குது அந்த அர்ஜுன் டேரக்டர் இந்த படத்துடைய டேரெக்டர் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது சி வி குமார் உங்களுக்கு தெரியும் நிறைய டேலண்ட்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு திருக்குமர் என்டர்டைன்மெண்ட் அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஸ்வேதா எங்களோட காஸ்டியூம் டிசைனர் அண்ட் எங்களோட லிரிசிஸ்ட்டு லாவரு கொஞ்சம் முன்னாடி வந்துடுறேன் லிரிசிஸ்ட் இவர் தான் வி ஆர்நாத் சேம் பாட்டு எழுதினவர் அவரு தேங்க்யூ பிரதர் அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு கராத்தே கார்த்திக் ஆரிஷ்மிதா எங்கள் படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க அந்த படத்தில் மியூசிக் டிராக்டர் எட்வின் வெரி டேலண்டட் நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் அண்ட் பல்லா அர்விந்த் இவங்களாம் எங்கள் படத்தை எங்கள் கூட நடிச்சிருக்காங்க ஸோ என்னண்ணா படமே ரிலீஸ் ஆகலாம் ஆனால் அதுக்குள்ளே இங்கே பேசுகிறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்கிற மாதிரி தெரியா இல்லை அது காரணம் நாங்கள் இல்லை நீங்கள் தான் உங்களோட ரிசப்ஷன் தான் வெரி ஹாப்பி அண்ட் வேறு கேள்வி இருக்கா அண்ணா சூஜகாம் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்ட்டு டீம்னு எல்லாேருக்குமே தெரியும் அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம் அதில் உள்ள எல்லா என்டர்னையுமே தெரியும் ஸோ ஒன்று உங்கள் உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான் ஸோ உங்களோட யூனியன் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இப்போதான் சொல்லுங்க இந்த கேரக்டர் வைஸ் சொல்லுங்க கேரக்டர் ஓ கேரக்டர் வைஸா கேரக்டர் வைஸ் என்னன்னா அது வந்து இப்போ சொல்ல முடியாது அது உங்களுக்கு காலேஜில் சொல்லவே முடியாது ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்கும் ஒரு கேரக்டர் அவரு ஸோ அதனால இன்னைக்கு நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க இதுக்கு நம்ம அதை பற்றி ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தானா அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு ஏன்னா நைட்லேயே இந்த இருட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை பார்த்துட்டுருக்காங்கன்னா உண்மையிலே ஆ த அப்புறம் தப்பாலாச்சே பிரதர்ஸ் அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி ஓகே தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ ஆல் தேங்க்யூ சார் அப்படியே நீங்களே நம்ம சாங்ஸ் சிங்கிள் யூரில் சப்போர்ட் வர உடனே திருப்பி ஒரு தடவை சொல்லிறேன் நாங்க ஏன் இவ்வளவு நாளா பேசுறோனா பாட்டு இன்னும் ரெடி ஆவல ஓகே அதான் புரிஞ்சதா நீ தெரிஞ்சி இப்ப ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன் என்ன ரெடி ஆயிச்சாமா கன்சோல்ல இருந்தே கை காட்டுங்க லைட் கிட்ட இருந்தே அடிங்க ஆ ஓகே ரெடி ஆயிடுச்சு நம்ம இப்ப பார்க்கலாம் ஓகே थैंक यू थैंक यू थैंक यू थैंक यू பாட்டு புடிச்சிருக்கா டீசர் ஒரு தடவை பார்த்துருக்கீங்களா எல்லாரும் டீசர் பார்த்தீங்களா பார்த்துருக்கீங்களா டீசர் பார்த்துட்டாங்க சார் எல்லாருமே சார் இவங்க எல்லாமே ரொம்ப அப்டேட்டடான ஸோ வி ஆர் நாட் த சேம் பாட்டு கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டான்ஸா ஆ பிரதர் நான் இனிமேல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டு தான் வரணும் இந்த காலேஜில் டான்ஸ்லாம் ஆடக்கூடாது ஏன்னா பிரபுதேவா மாஸ்டர் மைக்கேல் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் போல என்னதான் டான்ஸ் ஆட சொல்றாங்க அது என்னன்னு அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸ் ஏன்னா கிளாசிக் இல்லை நமக்கு ஸ்ட்ராங்கு ஆனா உங்க பரதநாட்டியத்துக்கு இங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா இல்லை டான்ஸ் முன்னாடி நான் இங்க இருக்கிறவங்க ரெண்டு வார்த்தை பேச சொல்றேன் ஃபர்ஸ்ட் கருணாகரன் பிரதர் ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணதில் நான் நானும் பிளஸ் டூவில் வாங்கின மார்க்குக்கு எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க பட் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சூது உங்களுக்கு எல்லாருமே எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளா சூது டூ என்ஜாய் பண்ணுவீங்க இதில் காமெடி நிறைய இருக்கு சம்மர் ரிலீஸ் ஆகிடும் படத்தை பார்த்து நிறைய பேர் வெயிட் பண்றீங்க மேடம் இப்போதான் வந்து கண்ணாடியெல்லாம் கைட்டுறாங்க நான் கேட்டிங்ல அப்படியே இருந்து சாங் சோ சூர்காம் படம் பார்த்திருப்பீங்க சோ சூர்காம் 2 கண்டிப்பா தியேட்டர் போய் பாருங்க பார்த்துட்டு இதே மாதிரி ரெஸ்பான்ஸ் எல்லါர்க்கு கொடுங்க சோ இதே மாதிரி சக்சஸ் வந்து எம்ஐடி காலேஜில நாங்க ஓகே நன்றி தேங்க்ஸ் ஆல் ஆஸ் ஆ ஆ இந்திர்க்கு வர நீங்க முன்னே வேலை நான் நிறைய பண்ணியிருக்கேன் நானே சொல்லிவிட்டேன் எங்களோடய மியூசிக்கு ஹாய் காய்ஸ் என் பெயர் எட்வன் இது என்னோடய டெப்யூ ஃபிலிம் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எம்ஐடி இன்ஸ்டியூஷனுக்கு வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் திங்கில் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது ஐ திங்க் இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் மைண்ட்ஸ் ஆர் கமிங் ஃப்ரம் இயர் ஸோ இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சேர் திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக ஸோ ஐ விஷூ ஆல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் பி ஆர் நாட் த சைம் வந்து நானும் அந்தோனி தாசன் சாரும் பாட்டினோம் ஸோ அந்தோனி தாசன் சாரால் வர முடியல இன்றைக்கி ஸோ ஐ வாண்ட் டு சிங் ஃபியூ லைன்ஸ் ஃபார் யூ கைஸ் ப்ளீஸ் இது ஏன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்னா

ये पड़ी था ये तो ना पेरो इरकाम्बाट। <laughs> We are not the same, we are not the same, both are not the same. We are not the same. One more time, we are not the same, we are not the same, both are not the same. We are not the <laughs> தூரோ விலக இஷ்டம் இருந்தா கூட பழகு பழகே இல்ல விலகு ஏ காசு வந்தா கூடும் உறவு கஷ்டம் வந்தா ஓடும் பிறகு உறவு ஓடும் பிறகு வி ஆர் நாத் தேம் வி ஆர் நாத் சேம் போத்தார் நாத் சேம் ஆர் நாத் சேம்

பார்க்கும்போது செம எனர்ஜி வரு எனக்கு அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு அது என்னன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து அன்பு கலந்த அராஜக பாதை ஏன்னா ஒரு சீரியஸான சீக்வன்ஸில் நம்ம ஏதாவது தத்தி புத்தி ஏதாவது ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணலாம் கொஞ்சம் மெல்டெல்லாம் பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டைலாக் வந்து ஃபன் பண்ணிவிடுவார் நம்ம அதை மைண்டில் ஏற்றுனோன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது திருப்பி மோர் போயிட்டே இருக்கும் அதனால் அவர் கிட்டே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடிச்சது என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன் அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருணா சார் கிட்ட வந்து பெயினாக இருக்கா தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணார் தேங்க்யூ சார் கருணா சார் மூவி வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் வேறு லெவலில் இருக்கும் நீங்கள் அப்படியே இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்ட்டாக எனக்கு எதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு தரக்கார பாருங்கள் அவர் தான் எங்கள் தலைவர் டைரக்டர் அர்ஜுன் சார் ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்குற எங்கள் ப்ரொடியூசர் சிவி குமார் சார் மற்றும் தங்கராஜ் சார் தேங்க்யூ சார் அப்புறம் இன்றைக்கி விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் எட்வின் சார் பிஜிஎம் வேறு லெவலில் இருக்கும் அது கேட்கும்போதே நம்மளுக்கு வந்து நம்ம எந்திரிச்சி ஒரு ஒரு பரபரப்பாக ஆகிடுவோம் ஆக்சுவலாக மூவியே வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கிற விதமாக அவர் பிஜிஎம்லாம் வந்து கொடுத்துருக்காரு தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் பிரதர் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுக்கிங்க ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் சிக்கலே பண்ணியிருக்கோம் இதுக்கப்புறம் தான் ஆடியோ லான்ஸ் இருக்கு படம் இருக்கு கண்டிப்பாக சார் கொஞ்சம் இருக்கு ஓகே தேங்க்யூ கால் டேரக்டர் அர்ஜுன் ஓகே அவரோட டான்ஸர் பேசலாமா அதாவது நீங்க நான் பேசுறது எதுவும் பிச்ச வைக்கல மேக்ஸிமம் எல்லாமே கன்னட கார் சார் எல்லாமே பேசிட்டாங்க நீங்க எல்லாம் தியேட்டர்ல போய் படம் பாருங்க கண்டிப்பா நல்ல எண்டெர்டைனரா இருக்கும் ஃபேமிலியோட போய் படம் பாருங்க थैंक यू சோ லேலி ஃபெஸ்டிவல் பேசணும் ஒரு ஒருத்தருக்கு நான் பாட்டோட பாடலாம் சரியா நான் வரேன் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் மேடையில் நினைக்கிறேன் காலேஜ் படிக்கும் போது கல்ச்சுரல் நிறையா இன்டர் காலேஜ் கல்ச்சுரல்லாம் கலந்துக்கிட்டு பர்ஃபாமன்ஸ் பண்ணதோட சரி இன்றைக்கி ஒரு சீஃப் கெஸ்டாக நிற்கிறோம் அந்த இடத்துல பாட்டை ரசிச்சிங்களா இதுக்கு முன்னாடி லாலா ஹார்டி நிகாலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை எழுதுறீங்க சிவாஜி ஹர்ஷன் அந்த பாட்டை எப்படி வெற்றி அடை வச்சிங்களோ அதேமாரி இந்த வி ஆர் சேமும் வெற்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ

எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அடையாளத்துக்கு எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னு உங்களை எல்லாரும் விரும்பி கேட்குறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ எங்கள் படத்தோட காஸ்டியூம் டிசைனர் ஸ்வேதா மேம் இது என்னன்னா ஒரு லான்ச் மாதிரி லான்ச் ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு இருக்கு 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 சீ டிசைனிங் செகண்ட் பார்ட் अगेन विद्याஸ்ம பண்ணனும் அப்படி பார்த்தா விண்டேஜ் அண்ட் கலர்ஃபுல் மிக்ஸ்ல இந்த மூவி இருக்கும் அதுதான் थैंक यू எல்லாரும் थिएटरல வந்து பாருங்க டான்ஸ் இருக்கே டான்ஸ் இருக்கே டான்ஸ் இருக்கு இருக்கு ஒரு நிமிஷம் பெயர் கவி பார்த்துட்டு உங்க ஜெனூइन

நீங்க <laughs> ஹலோ ஜாயின் ஓகே டைம் எவர் நிக்கில் சார் நான் கூட போகிறேன் அவர் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க வாங்க பிரதர் வாங்க நான் பண்ணுற டான்ஸை கூட பண்ணீங்கன்னா போதும் அவ்வளோதான் ஓகே ஓகே மியூசிக் நான் தரேன் அதுக்கப்புறம் நீங்களா ஃபாலோ பண்ணால் ஓகே ஆ ஓகேப்பா

மியூசிக் போல அவனும் பிரச்சனை இல்லை ஐயோ தொடுமாறு உங்களை போல முத்து குறையும் உண்மையிலேயே உண்மையிலே மனசார நீங்க நாங்க இங்க வந்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க நாங்க நினைக்கிறோம் ஏன்னா நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம் தேங்க்யூ அண்ட் எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து இந்த சிங்கிள் வந்து ரொம்ப முக்கியம் வி ஆர் ஸோ ஹாப்பி ரொம்ப பாசிட்டிவ் நோட்டோட இந்த படம் ஆரம்பிச்சிருக்கு அண்ட் வி நீட் யோ விஷஸ் அண்ட் லவ் ஆல்வேஸ் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஆ தமிழ் படம் த்ரீ வரும் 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 வரும்